வணக்கம் நண்பர்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நாட்டை காக்கும் இராணுவ வீரர்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்று இந்த நன்னாளில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம், அருள் செய்யட்டும். இப்போது நாம் இந்த ஜோதிட பாஸ்கரா அஸ்ட்ராலஜி முறையில் லக்னம் சார்ந்து, அதாவது சுய சிந்தனை செயல்திறன் என்ற லக்ன பாவத்தை சார்ந்து ஜாதகர் இரண்டாம் பாவத்திற்கு லக்னம் தன்னுடைய நட்சத்திரமாக அமைந்த இரண்டாம் பாவத்திற்கு லக்னம் செயல்பட்டால் எப்படி இருக்கும் என்பதை பாருங்கள். இப்பொழுது இரண்டாம் பாவம் வீடு சுக்கிரனுடைய வீடு, சூரியன் எசா, செவ்வாய் புத்தி, சனி அந்தரம். இப்பொழுது இது உங்களுக்கு உதாரணத்திற்காக இது போட்டுள்ளேன். அதாவது இதுதான் உங்களுக்கு இரண்டாம் பாவத்தின் ஆரம்ப புள்ளியை காட்டுகிறது நண்பர்களே. இந்த ஆரம்ப புள்ளி என்பது உங்களுக்கு அந்த ஜாதகரின் தனநிலை எப்படி இருக்கும், அவர் லக்னம் சார்ந்து அவர் எவ்வாறு அதை நட்சத்திரமாக பெற்ற ஒரு ஜாதகர் எப்படி அவருடைய அமைப்பு இருக்கும் என்பதை பார்ப்போம். இப்பொழுது லக்ன புத்திநாதன் என்று இதை கூறுவோம். லக்ன புத்திநாதன் என்பது ஜாதகர். இந்த ஜாதகர் இரண்டாம் பாவம் நட்சத்திரத்தில், இந்த இது இரண்டாம் பாவம், நட்சத்திரம் இரண்டாம் பாவம், உப நட்சத்திரம் ஒன்றாம் பாவம். இப்பொழுது ஜாதகர் அவருடைய சுய சிந்தனை செயல் அனைத்தும் இந்த இரண்டாம் பாவம் சார்ந்தே இருக்கும். ஆதலால் அவர் சுயநலமாக இருப்பார். உபநட்சத்திரம் ஒன்றாம் பாவம், அதனால் அவர் சுயநலமாக இருப்பார். சுயநலமாக இருந்தால் தானே அவர் பணம் சேர்க்க முடியும். அவர் பொதுநலவாதியாகவோ தர்ம சிந்தனை உள்ளவராகவோ இருந்தால் பணத்தை இழந்து விடுவார் அல்லவா? தேவையில்லாத செலவு செய்வார், அந்த பணத்தை இழந்து விடுவார். நல்ல விஷயங்களுக்கு தன் தேவைக்கு மட்டும் செலவு செய்து கொண்டு பணத்தை மிச்சப்படுத்தக்கூடிய தன்மை இவரிடம் இருக்கும்.
இதைத்தான் சம்பவம் என்று சொல்லப்படுகிறது. ஜாதகர் சிந்தனையில் இந்த இரண்டாம் பாவம் சம்பந்தமான விஷயங்கள் பொன் பொருள் ஆபரணங்கள், கையிருப்பு பணம் என்ற இரண்டாம் பாவம் சம்பந்தமான சிந்தனை செயல்திறன் அவருக்கு இருக்கும். அதே நோக்கமாகவே இருப்பார். இதைத்தான் லக்ன புத்திநாதன் நின்ற நட்சத்திரம் இரண்டாம் பாவத்தை காட்டி அது உபநட்சத்திரம் ஒன்றாம் பாவத்தை காட்டினார் என்று சொல்ல வேண்டும். இப்பொழுது இது இதே லக்னம் உங்களுக்கு நட்சத்திரம் இரண்டாம் பாவத்தை காட்டி உபநட்சத்திரம் மூன்றாம் பாவத்தை காட்டினால் இவர் என்ன செய்வார்? அவர் சிந்தனையில் எது இருக்கும்? எப்பொழுதுமே இரண்டு என்பது பேச்சு, ஒன்று தனக்கு தேவையானது, இரண்டு கிடைத்த பார்த்த கண்கள், ரெண்டு என்பது, மூன்று உடல் ரீதியாக உணர்ந்த விளம்பரம், நான்கு பயன்படுத்திய அவர் பயன்படுத்திய பொருள்கள் சொத்து, ஐந்து உணர்வுபூர்வமான அன்பு பக்தி, ஆறு நோய், ஏழு நம்மை சந்திப்பவர்கள், எட்டு ஏற்றுக்கொள்ள முடியாத ஏற்றுக்கொள்ளாத உடல் பிடிவாதம் கோபம், ஒன்பது ஏற்றுக்கொண்ட உண்மையானவர், பத்து சேமித்து வைத்த உயர்நிலை அடையும் தன்மை கௌரவம், பதினொன்னு அவருடைய ஆசைகள் விரும்பியவற்றை அடைவது சுய முயற்சிகள், பன்னிரண்டு மறைத்து வைத்த இழப்புகள் நஷ்டங்கள். இது இந்த லக்னம் இரண்டாம் பாவ நட்சத்திரத்திலிருந்து மூன்றாம் பாவத்தை காட்டினால் இவர் தன்னைத்தானே விளம்பரம் விளம்பரம் செய்து கொள்வார். நான் சொன்னால் அவர் கேட்டுக்கிடுவாரு, நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன், நான் இப்படியும் பேசுவேன். அவரை பற்றி அவர் எல்லார்கிட்டையும் தன்னை பற்றி பெருசா பேசிக்கிட்டே இருப்பார். தன்னை பற்றியே பேசிட்டு இருக்கிறதுக்கு தன்னுடைய குறையும் தெரியாம போயிடும். இது லக்னம் சார்ந்து அவர் செய்யக்கூடிய வேலைகள். அதே போல் இந்த இரண்டாம் பாவம் நட்சத்திரமாக அமைந்து லக்னம் லக்னம் இரண்டாம் பாவம் நட்சத்திரம் அமைந்து நான்காம் பாவமாக இருந்தால் நான்காம் பாவம் என்பது உங்களுக்கு ஒரு இடத்தை குறிக்கும். நமது இடத்தை குறிப்பது நான்காம் பாவம். செவ்வாய் என்பது பூமிக்காரகன். இப்பொழுது உங்களுக்கு கிரககாரங்களை பயன்படுத்தாமல் பாவகாரங்களை வைத்து உங்களுக்கு கூறுகின்றேன். இது லக்னம் சார்ந்து இடம் என்பது நான்காம் பாவம், அது அசையா சொத்து என்பது நான்காம் பாவம். இவர் இந்த ஜாதகர் இரண்டாம் பாவம் நட்சத்திரம், அதாவது பணம், பொன், பொருள் இது சார்ந்த விஷயத்தை அசையா சொத்தாக மாற்றி விடுவார். அப்படி என்றால் பெரிய வீடுகள் கட்டி கட்டி வைப்பது, நிலங்களை வாங்கி போடுவது, நிலங்களை விவசாய நிலங்களை வாங்கி வைப்பது, இது போன்ற சொத்துக்களை வாங்கும் தன்மை இந்த லக்னம் இரண்டு நாலாம் பாவத்திற்கு உங்களுக்கு நட்சத்திரம் மூணு காட்டினால் உங்களுக்கு இது போன்ற அமைப்பு அவருக்கு இருக்கும் நண்பர்கள். இப்பொழுது ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவம் என்பது லக்னம் சார்ந்து ஐந்தாம் பாவம் என்பது பொதுவாக உணர்வு பூர்வமான விஷயங்களுக்கு பூரா ஐந்தாம் பாவம் தான் நண்பர்களே. ஏனென்றால் ஒரு காதல் என்றால் ஒரு உணர்வு பூர்வமானது, ஒரு பக்தி என்றாலும் உணர்வு பூர்வமானது, ஒரு அன்பு என்றால் அதுவும் உணர்வு பூர்வமானது, சந்தோஷம் என்றால் அது உணர்வு பூர்வமானது. இவை அனைத்தையும் நாம் எந்த கடையிலும் வாங்க முடியாது. நாம் அதை அடைவதற்கு நாமே முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு தடங்களாக இருப்பதையெல்லாம் நாம் தூக்கி போட்டுவிட்டு நாம் சந்தோஷமா இருந்தால் உடல் ஆரோக்கியமாகும். அதுக்கு நாமே நாம் காரணமாக இருக்க வேண்டுமே தவிர மற்றவர்கள் இதை தன் அவர்களிடமிருந்து நமக்கு தருவதோ அல்லது கடையில் போய் வாங்குவது விஷயம் அல்ல மகிழ்ச்சி என்பது. இந்த மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது உணர்வு பூர்வமான இந்த விஷயங்களை செய்யும் பாவம் ஐந்தாம் பாவம், பதினோராம் பாவம், ஒன்பதாம் பாவம். இந்த ஐந்தாம் பாவம் என்பது ஒருவர் சிறந்த பாடகராக இருப்பார். இரண்டாம் பாவம் என்பது நம் நாம் பேசக்கூடிய பேச்சு இரண்டாம் பாவம். அதே போன்று ஐந்தாம் பாவம் வந்து கலை சார்ந்த விஷயங்களில், அது சுக்கிரனாகி கலை சார்ந்த விஷயங்களில் ஐந்தாம் பாவ புத்திநாதனாக அமைந்தால் அவர் சினிமா துறையில் அவர் பெரிய பாடகராக திகழ்வார். இதைத்தான் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று கூறுவார்கள். ஒரு பாடகர் அவர் பாடும்போது ஒரு பாட்டை எழுதி கொடுத்து பாடினால் அது நன்றாக இருக்காது. உள்ளே இருந்து தானாக அவர் தன்னை அறியாமல் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று தெரியாமல் அந்த பாடலில் அவர் தன்னை அர்ப்பணித்து அவர் என்ன பாடுகிறார் என்றே தெரியாமல் பாடிக்கொண்டிருப்பார். இதுதான் தெய்வீக ராகம் என்பது. இந்த உணர்வு பூர்வமான விஷயத்தை கொடுப்பது ஒரு ஜா ஒரு பாடகருக்கு, ஒரு இசையமைப்பாளருக்கு இந்த உணர்வு பூர்வமான விஷயத்தை தருவது இறையருளுடைய இல்லாமல் கிடைக்காது. இது ஞானம். சாதாரணமாக ஒரு நான்காம் பாவம் என்பது பொதுவாக லக்னத்திற்கு நான்காம் பாவம் என்பது ஒரு புஸ்தகத்தில் உள்ளதை படித்துவிட்டு அப்படியே திரும்பி எழுதுவது. ஐந்தாம் பாவம் என்பது உணர்வு பூர்வமானது. அது படிக்காமலேயே சொல்லித்தராமலேயே அவர்கள் வரும். அது தெய்வத்தை தெய்வத்தன்மையானது.
ஒன்பதாம் பாவம் என்பது ஆராய்ச்சி. அவருக்கு இந்த ஐந்து ஒன்பதாம் பாவம் லக்னத்திற்கு லக்னம் தொடர்பு கொண்ட ஒரு ஜாதகருக்கு மற்றவர்கள் சொல்லிக் கொடுக்காமலேயே அவருக்கு அந்த ஞானம் பிறக்கும். எதையும் பார்த்தவுடன் செய்து விடுவார். சொல்லித்தராமலே அவர் அந்த வேலையை செய்து முடிப்பார். இப்படி இந்த இரண்டாம் பாவம் ஐந்தாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும் போது இவருடைய பேச்சு இனிமையாக இருக்கும், இவருடைய பேச்சு நாணயமாக இருக்கும், இவர் பெரிய பாடலாசிரியர் ஆகிறார். நண்பர்களே, கிரககாரத்தை பற்றி இதே போன்ற விளக்கங்களை அடுத்து கூறுவோம். இப்போது பாவகாரங்களை பற்றி பார்ப்போம். இதே உபநட்சத்திரம் உங்களுக்கு ஆறாம் பாவமாக இருந்தால், இந்த இடத்தில் ஆறாம் பாவம் என்பது நோய், லக்னம் சார்ந்து. ஏனென்றால் இரண்டாம் பாவம் என்பது கண், இரண்டாம் பாவம் என்பது பார்ப்பது, கண்கள். இந்த இரண்டாம் பாவம் வந்து ஆறாம் பாவத்திற்கு தொடர்பு கொள்ளும் போது அவருக்கு கண், பல் இது போன்ற முகத்தில் இருக்க கண் பல் தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அந்த நோயை கொடுக்கும் நண்பர்களே. இரண்டாம் பாவம் என்பது கண்கள், பற்கள் இது போன்ற விஷயங்களில் அவருக்கு நோயை கொடுக்கும் லக்னம் சார்ந்து. இதுவே ஏழாம் பாவமாக இருந்தால், உபநட்சத்திரம் ஏழாம் பாவமாக இருந்தால், லக்னம் இரண்டாம் பாவ நட்சத்திரம் வந்து உபநட்சத்திரம் ஏழாம் பாவமாக இருந்தால், ஏழாம் பாவம் என்பதே முன்னொருவர் அங்கே உள்ள நுழைந்து விடுகிறார். ஒரு ஜாதகத்தில் ஏழாம் பாவத்தை காட்டினாலே மற்றொருவர் அங்கே வந்துவிட்டார் என்று அர்த்தம். ஏனென்றால் ஏழாம் பாவம் என்பது நம்மை சந்திப்பவர்கள். இப்பொழுது இந்த இரண்டாம் பாவம் என்பது பணம், ஏழாம் பாவம் உபநட்சத்திரம் என்பது. ஆனால் இந்த ஜாதகரை அவரை சந்திப்பவர்கள் பணம் கொடுத்து உதவுவார்கள். மற்றவர்களின் ஆதரவு நிறைய கிடைக்கும் இவருக்கு, நிறைய நிறைந்தவராக இருப்பார். அதாவது மற்றவருடைய ஆதரவை நிறைந்தவராக இருப்பார் இந்த ஜாதகர். பணம் பொருள் ஈட்டுவார் என்பதை இந்த ஏழாம் பாவம் நமக்கு உணர்த்துகிறது. அடுத்து எட்டாம் பாவம் நண்பர்களே. எட்டாம் பாவம் என்பது எப்பொழுதுமே எதிர்மறையான செயலை செய்யும், ஜாதகருக்கு தீய ப பலன் தான் செய்யும். அதனால் இந்த எட்டாம் பாவம் நட்சத்திரம் என்ற எட்டாம் பாவம் இரண்டாம் பாவத்திற்கு இந்த உபநட்சத்திரம் சுப விளைவாக உள்ளது. அதனால் இதற்கு இந்த இரண்டாம் பாவம் என்ற அவருடைய பேச்சு சொல் அனைத்தையும் அனைத்தும் நாம் ஐம்ப ஐந்தாம் பாவத்திற்கு குறிப்பிட்டது போல் இல்லாமல் இந்த எட்டாம் பாவம் என்பது எதிர்மறையான சிந்தனைகளோடு பேசுவது. நாம் ஒன்று கூறினால் அவர் ஒன்று கூறிக்கொண்டே இருப்பார். நாம் கூறுவதை கேட்கவே மாட்டார், நாம் சொல்வதை கேட்க மாட்டார், அவர் சொல்வதை நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இது கிரகங்களை பொறுத்து மாறும், கிரககாரங்களை பொறுத்து மாறி மாறி வேலை செய்யும். ஆனால் செயல் ஒன்றுதான்.
அவர் நம நாம் சொல்வதை கேட்க மாட்டார், மற்றவர்கள் பேச்சையும் கேட்க மாட்டார். அதே நேரம் அவர் ஏதாவது நல்ல விஷயங்களை பிறருக்கு சொன்னாலும் மற்றவர்கள் அதை கேட்க மாட்டார்கள், தவறாக எடுத்துக் கொள்வார்கள். அவருக்கு அப்படி சொல்ல தெரியாது, அவ்வளவுதான். அவர் மனதில் நல்லா நன்மையை நன்மையாகவே நின்று சொல்லுவார். ஆனால் அவருடைய இந்த லக்னத்திற்கு எட்டாம் பாவமாக இருப்பதால் அவருடைய பேச்சு, அவருடைய சொல் அவருக்கே பாதகமாக அமையும் நண்பர்களே. அதனால் இந்த எட்டாம் பாவம் என்பது லக்னத்திற்கும் தீமையான பாவம். ஆனால் லக்னத்தில் உள்ள அவருடைய பேச்சு என்பது இந்த எட்டாம் பாவம் தொடர்பு கொள்ளும் போது இது சுப விளைவாகவும் அமைவதால் தீய தவறா தவறான பேச்சுக்கள் அதிகமாக பேசுவார், கோபப்படுவார். அடுத்து ஒன்பதாம் பாவம். இந்த ஜாதகர் இரண்டாம் பாவ நட்சத்திரத்திலிருந்து ஒன்பதாம் பாவ நட்சத்திரத்தில் இருந்தால் இவர் எப்படி இருப்பார்? இரண்டாம் பாவம் என்பது தனம். இந்த ஒன்பதாம் பாவம் என்பது ஒரு கௌரவமான அமைப்பு, நல்ல மனிதர் என்ற பெயர் எடுப்பார். இந்த பணமும் இருக்கும் இருக்கும் இவரிடம் இருக்கும். அதே நேரம் நல்ல மனிதர் என்ற பெயரும் எடுப்பார். ஏனென்றால் அவரிடம் உள்ள பணத்தை சிறிது தர்மமும் செய்வார். அதனால் அந்த நற்பெயர் அவருக்கு கிடைக்கும் நண்பர்களே. அடுத்து பத்பா பத்தாம் பாவம். இந்த நட்சத்திரம் இரண்டாம் பாவத்தை காட்டி உபநட்சத்திரம் பத்தாம் பாவத்தை காட்டினார். இங்கே இந்த ஒன்பதாம் பாவத்தையும் பத்தாம் பாவம் விருத்தி செய்கிறது. அதே நேரத்தில் இரண்டாம் பாவத்திற்கு பத்தாம் பாவம் சுப விளைவாக அமைகிறது. ஆதலால் இவருக்கு இந்த பணம், செல்வம், பொன், பொருள் இது போன்ற எல்லா விஷயங்களிலும் இவர் மிகவும் செல்வ செழிப்போடு நல்ல கௌரவமான அந்தஸ்துள்ள மனிதராகவும், ஒரு மற்றவர்களுக்கு பார்த்தால் பெரிய மனிதராகவும், வசதியான வீட்டு பிள்ளை என்ற பெயரும் கிடைக்கும். அப்படி ஒரு அமைப்பு இது. இது லக்னம் பத்தாம் பாவம் ஏற்க வேண்டும். லக்னம் பத்தாம் பாவத்தை ஏற்றால்தான் அவர் ஒரு உயர் அதிகாரியாகவோ, நிர்வாக திறமை உள்ளவராகவோ, மற்றவர்களுக்கு தலைமை பொறுப்பு ஏற்கும் பண்புடையவராகவோ அவர் இருப்பார் நண்பர்களே. அதற்கான குறிப்பினை வேண்டும் நமக்கு. இப்பொழுது லக்னம் பதினோராம் பாவம். இந்த பதினோராம் பாவம் என்பது எப்பொழுதுமே பனிரெண்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் பன்னெண்டாம் பாவம். ஆதலால் ஜாதகர் அவருடைய சுய முயற்சி, அவருடைய சிந்தனையில் தோன்றும் விஷயங்களை அவருடைய சொந்த முயற்சியிலேயே அவர் தனி தன நிலையில் உயர உயர்வடையக்கூடிய தன்மை இருக்கிறது. ஏன்னா இரண்டாம் பாவம் பதினோராம் பாவத்தில் வரும்போது சுய முயற்சியில் தன நிலையில் முன்னேற்றம் காண்பார் என்று கூறுவார்கள். இது மிகவும் பெரிய பாக்கியம். ஏனென்றால் பத்தாம் பாவத்தையும் விருத்தி செய்யும் இந்த இந்த பதினோராம் பாவம் இரண்டாம் பாவத்திற்கும் நன்மை செய்யும், லக்னத்திற்கும் நன்மை செய்யும். இது மிக அருமையான அமைப்பு நண்பர்களே.
அடுத்து உபநட்சத்திரம் லக்னம் ஒன்றாம் பாவத்தை காட்டி நட்சத்திரம் இரண்டாம் பாவத்தை காட்டி அடுத்து உபநட்சத்திரம் பன்னிரெண்டாம் பாவத்தை காட்டினார். இந்த பன்னிரெண்டாம் பாவம் ஏற்கனவே நாம் கூறியது போல் ஆறாம் பாவம் நோய், எட்டாம் பாவம் வந்து எதிர்மறையான செயல், பன்னிரெண்டாம் பாவம் வந்து லக்னத்துக்கு ஜாதகருக்கு பக்க விளைவு ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த பன்னிரெண்டாம் பாவம் என்பது அவர் இந்த பணம் கைக்கு வந்தவுடன் செலவு செய்து விடுவார். அல்லது ஆயிரம் ரூபாய் கைக்கு வரும், ஆயிரத்தி ஒரு ரூபாய்க்கு செலவு வைத்திருப்பார். ஏதாவது ஒரு பொருளை வாங்கி விடுவார். ஏதாவது ஒரு வழியில் அவர் கையில் பணம் மிஞ்சாது. கையில் பணம் வந்தவுடன் அது விரயமாகிவிடும். அதைத்தான் விரயஸ்தானம் என்றும் கூறுவார்கள். இதை முதலீடு என்றும் கூறுவார்கள். ஒரு பொருளை வாங்கி வைத்தாலும் முதலீடு தானே. இப்படி இவர் இந்த பணத்தை தன்னுடைய பிற்கா பிற்கால வாழ்க்கைக்காக சேமிக்கும் தன்மை இவரிடம் இருக்காது நண்பர்களே. அடுத்து இந்த இரண்டாம் பாவம் உபநட்சத்திரம் ஆறு எட்டாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும்போது, ஏற்கனவே நான் கூறியது போல் ஆறாம் பாவம் என்பது நோய், இரண்டாம் பாவம் என்பது உங்களுக்கு கண், பல் இது போன்ற விஷயங்கள். இரண்டாவது ஆறாம் பாவம் வயிறு. இந்த இரண்டாம் பாவத்திற்கு சுப விளைவு, ஆறாம் பாவத்திற்கு சுப விளைவு நண்பர்களே. எட்டாம் பாவம் என்பது வலி வேதனைகள். இப்பொழுது இவருக்கு இந்த இது உணவு சாப்பிடுவது இரண்டாம் பாவம் வாய், இது ஆறாம் பாவம் வயிறு. இவர் சாப்பிடக்கூடிய உணவு இவருக்கு விஷமாக மாறும். இவருக்கு அஜீரண கோளாறுகள் அதிகமாக ஏற்படும் லக்னம் சார்ந்து. ஆகவே இது போன்ற லக்ன அமைப்பு உள்ளவர்களுக்கு அந்த திசை நடக்கும்போது அதனுடைய பிரச்சனை அதிகமாக இருக்கும். அந்த ஆறாம் பாவத்தை தடுக்கும் ஐந்தாம் பாவ புத்திநாதனின் திசை நடக்கும்போது அவர்களுக்கு அந்த பிரச்சனை குறையும் நண்பர்களே. அடுத்து லக்னம் ஒன்றாம் பாவத்தை காட்டி ரெண்டு ரெண்டாம் பாவம் ரெண்டாம் பாவம் நட்சத்திரத்திலிருந்து ஆறு பன்னெண்டாம் பாவத்தை காட்டினார். உபநட்சத்திரம் ஆறு பன்னெண்டாம் பாவத்தை காட்டினார். இந்த ஆறு பன்னெண்டாம் பாவம் என்பது ஜாதகர் கண் உபாதை உடையவர். ஏனென்றால் ஆறாம் பாவம் நோய், பன்னிரெண்டாம் பாவம் என்பது மருத்துவமனைக்கு செல்வது. பொதுவாகவே ஆறு பன்னிரெண்டாம் பாவம் என்பதே வரவுக்கு செலவுக்கும் சமமாக இருக்கும். அதே நேரத்தில் இரண்டாம் பாவம் ஆறு பன்னெண்டாம் பாவம் காட்டும்போது லக்னம் சார்ந்து அவருக்கு கண் உபாதை, அதனால் அடிக்கடி மருத்துவமனைக்கு செல்வார் நண்பர்கள். இப்போது நாலு எட்டாம் பாவம் ஜாதகர் இரண்டாம் பாவம் நட்சத்திரத்திலிருந்து உபநட்சத்திரம் நாலு எட்டாம் பாவத்தை காட்டும் போது இவருக்கு வாய், கண் பகுதிகளில் கண்களில் விபத்துகள். அதாவது எப்படி என்றால் ஒரு ஜாதகருக்கு நாலாம் பாவம் என்பது வாகனம், எட்டாம் பாவம் என்பது விபத்து, வலி வேதனைகள் தரக்கூடியது. இந்த நாலாம் பாவமும் எட்டாம் பாவமும் உபநட்சத்திரம் காட்டுவதால் அவருக்கு விபத்து ஏற்படும். எவ்வாறு ஏற்படும்? அந்த விபத்தில் இரண்டாம் பாவ நட்சத்திரத்தில் இருப்பதால் கண், வாய் மற்றும் இந்த இரண்டாம் பாவம் சம்பந்தமான விஷயங்களில் அவருக்கு இந்த நாலு எட்டாம் பாவங்கள் அவருக்கு பாதிப்புகள், விபத்துகள் ஏற்படும் நண்பர்களே. ஆகவே எட்டாம் பாவம் என்பது லக்னத்திற்கு தீமையான பாவம். அந்த பாவங்கள் தொடர்பில்லாத ஜாதகரே நல்ல யோகமான ஜாதகர். அன்பர்களே, இன்று ஒரு ஜாதகர் இரண்டாம் பாவம் நட்சத்திரத்தில் இருந்து அவர் தன்னுடைய பன்னிரண்டு பாவங்களை உப நட்சத்திரமாக அமையும் போது அவருடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தோம். வணக்கம் நண்பர்களே. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.